அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கீத ஆராதனை கூடலூரில் உள்ள ஐந்து சபைகள் இணைந்து ஒரு கீத ஆராதனையை ஒழுங்கு செய்து பல பாடகர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த பாடல்களை பாட இருக்கிறார்கள். போன வருஷம் நடந்துச்சு. போன வருஷம் நடந்தப்போ பயங்கரமான மழைங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடே வெள்ளத்தில் மூழ்கிற அளவுக்கு பயங்கரமான மழை. கடும் மழையில நனைஞ்சு கம்பம் வந்திருக்கிறோம். ஏன்னா கூடலூர்ல இன்னைக்கு ஒரு பயங்கரமான பாட்டு போட்டிங்க, ஒரு கீத ஆராதனை. கூடலூர் காந்தி கிராமம் குட் சமாரிடன் சர்ச்சில் இருக்கும். என்னோட பாட்டுக்கு பீட் பிடிக்க வந்தேன். இது வந்து ஒரு கொஞ்சம் அடிப்பொலியான சிக்ஸ் எயிட் பாட்டு. பிரதர் தான் வந்து நம்ம சர்ச்சோட பாஸ்டர் திரு தேவதாஸ் அவங்களோட ஏ- ஏகபுத்திரன், மிக மிக அருமையான ஒரு சகோதரர் டேவிட் பால் மியூசிக் கலக்கிறாரு. அதுக்கு ஒரு பீட் செலக்ட் பண்ணிருக்கோம். பிரதர், இந்த இதுக்கு வந்து அந்த பாட்டை பாருங்க, செலக்ட் பண்ணுங்க. பெத்தலகேமுக்கு போறேன், பெத்தலகேமுக்கு போறேன், ரட்சகரை காண ஓடி போறேன், வீசு பனி காத்து ஊசி போல குத்துது, மேசியாவ காண ஏ நெஞ்சம் துடிக்குது, தேவதூதன் சொன்னானே குட் நியூஸ், என்ன பார்த்து சிரிக்கிறாரே குழந்தை இயேசு. ஓகே, கரெக்டாக பீட் செலக்ட் பண்ணி தம்பி. ஒரு நிமிஷம் என் கூட சேர்ந்து கோரஸ் பாருங்க. இந்த தேவதூதன் சொன்னாரு, தேவதூதன் சொன்னாரே குட் நியூஸ், என்ன பார்த்து சிரிக்கிறாரே குழந்தை, பெத்தலகேமுக்கு போறேன், ஏ ரட்சகரை காண ஓடி போறேன், பெத்தலகேமுக்கு போறேன், ஏ ரட்சகரை காண ஓடி போறேன், வீசு பனி காத்து ஊசி போல குத்துது, மேசியாவ காண ஏ நெஞ்சம் தடிக்கு, தேவதூதன் சொன்னானே குட் நியூஸ், என்ன பார்த்து சிரிக்கிறார் குழந்தை இயேசு, தேவதூதன் சொன்னானே குட் நியூஸ், என்ன பார்த்து சிரிக்கிறாரே குழந்தை இயேசு, பெத்தலகேமுக்கு போறேன், என் ரட்சகரை காண ஓடி போறேன். வணக்கம். மிக அருமையான ஒரு செஷன். அதாவது பீட்டை கண்டுபிடிச்சு ஸ்கேலை கண்டுபிடிச்சு நான் பாடுற பாட்டோட இது வந்து இதான் வந்து சிக்ஸ் எயிட்டு, ஸ்கேல் வந்து டி. வணக்கம். அந்த மாதிரி இன்னைக்கு கிறிஸ்துமஸை முன்னிட்டு ஒரு கீத ஆராதனை, அஞ்சு சர்ச் நடத்தும் கீத ஆராதனை கூடலூர்ல ஒரு சர்ச்சில் நடக்க போகுதுங்க. தனியாக பாடுகிறார்கள், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாடுறாங்க, ஃபேமிலியாக பாடுறாங்க, குரூப்பாக பாடுறாங்க. இதில் சிறப்பாக பாடும் மூணு பேருக்கு வந்து நான் பரிசு வாங்கி தரேங்க. மூணு பேருக்கு பரிசு, ஒவ்வொரு பரிசுமே ஐநூறுரூவாங்க. பட்ஜெட் வந்து மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒருத்தருக்கு வந்து இது ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கி தர போகிறேன், ஒருத்தருக்கு கொடை வாங்கி தர போகிறேன், ஒருத்தருக்கு வாட்டர் can வாங்கி தர போகிறேன். இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, எங்கடா போகிறோம்? ஃபஸ்ட்டு
ப்ளூடூத்து வாங்க.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்க போகிறோம். கம்பத்தில் வந்து ஒரு பிரதான சாலையில் இருக்கோம், அப்படியே வாங்க போவோம். நம்ம கூடலூரில் இன்னைக்கு நடக்க போகிற கீதாராதனைக்காக மூணு பரிசு வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரு, சூப்பரான ஸ்பீக்கருங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அருமையான ஸ்பீக்கர் அண்ணன் கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி பேர் நானே சியோ சியோமி என்ற கம்பெனியை சேர்ந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருங்க, செமையா இருக்குங்க.
சியோமி.
பாருங்க இந்த ரிசல்ட்டை பாருங்க. ஆ ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் எவ்வளோ? ஐநூற்றி ஐம்பதானே? பேரம் பேசுறதெல்லாம் இங்கே இருக்கா? இல்லையில இருக்கா? ஆ, ஐம்பது ரூபா குறைக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்களே.
இதுல என்ன பேரம் பேச போறீங்க?
நான் குறைக்க மாட்டேன், சும்மா கேட்டேன். ஓகே, ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க. சூப்பரான ஸ்பீக்கர் அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காரு. கூடலூரில் இன்று ஒரு பெரிய இன்னிசை நிகழ்ச்சி, கிறிஸ்தவ கீதங்கள் நடக்குது. அதுக்காக ஒரு பரிசு வரணும்னு சொல்லி கொடை வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அண்ணன் வந்து நம்மளோட நெருங்கிய நண்பர், சூப்பரான ஒரு கொடை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ணன் எவ்வளோண்ணே? அருமையான கொடை, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா விலையில சொல்றாரு. நல்ல வேற கலர் இருக்கானே, இதே போதும்.
இது ராசியான கலர்.
கொடை சூப்பர் கொடைங்க. இதை வந்து இதை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாங்க. குறிப்பா கடங்காரங்க எழுத்தாப்புல வரப்போ விரிச்சு மறைஞ்சிக்கிட்டு போயிடலாங்க. மிக மிக பிரயோஜனமானதுங்க. இது வந்து பல யூஸுங்க. தற்காப்பு, யாராவது திருடங்க வந்தா நினைச்சுக்க, யா ஊ ஊ மல்டி பர்பஸ் யூஸுங்க. திருடனை தாக்கலாம், கடைக்காரங்களை தப்பிக்கலாம், மழைக்கு பாதுகாப்பு, வெயிலுக்கு பாதுகாப்பு, அப்புறம் வந்து வடகம் காய போடணும்னா விரிச்சு அது மேலே வடகத்தை காய போடலாம். நிறைய யூஸ்,
அதையும் பாதுகாத்துக்கலாம்.
நிறைய யூஸ். அப்படிப்பட்ட கொடையை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ரொம்ப நன்றிண்ணே. ஐநூறுரூவாய்க்கு ஒரு கொடைங்க, சூப்பர் கொடைங்க.
முந்நூற்றி அறுபது ரூபா தான்.
அப்படியா? ஆ, அதோட கம்மியாக கொடுக்க வாய்ப்பு இல்லை. என்னண்ணே? ஐநூற்றி அறுபது ரூபா.
பாட்டில்.
ஆ, எடுக்கிறியாடா? லைட்டிங் கரெக்டாக இருக்கா? ஆ, அனைவருக்கும் வணக்கம். கூடலூரில் இன்று நடக்கும் கீத ஆராதனையில் ஒரு பரிசாக இன்னைக்கு நாங்கள் இது வாங்கியிருக்கோம். ஒரு சூடு சுடுதண்ணியை வந்து அப்படியே சூடாகவே இருக்குங்க. இது எப்படி சொல்லுவாங்க? ஹாட்டு ஹாட் பாட்டில்.
ஹாட் பாட்டில்.
எப்படி ஹாட் பாக்ஸ் வந்து சுடு சாப்பாடை வந்து அப்படியே வச்சிருக்கும் மாதிரி ஹாட் பாட்டில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அப்படியே எத்தனை மணி நேரத்துக்குன்னு இருக்கும்?
அதுவும் நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரத்துக்கு சூடாக இருக்கும். அருமையானது. ஐநூற்றி அறுபது ரூபாங்க. இது வாங்கினதுல இதுதாங்க பெஸ்ட்டு, நல்ல காஸ்ட்லியானதுங்க. கிட்டத்தட்ட எண்ணூறுரூவா மதிப்புள்ளதை வந்து அண்ணன் வந்து நல்ல பெருந்தன்மையோட ஐநூற்றி சத்து கொடுக்குறாரு. அதனால இன்று சிறப்பாக பாடப்போகும் ஒரு பாடகருக்கோ பாடகிக்கோ இந்த ஹாட் பாட்டில் கிடைக்கும் போது அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு நம்ம கூடலூர்ல பார்ப்போம். இப்போ இதுக்கான பணத்தை கொடுப்போம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளி?
இவர்தான் திரு மனோகரன், பெனியல் சபையின் ஒரு இளம் பாடகர். புதிதாக பாட துவங்கியிருக்கிறார். தனது ஒரு சிங்க குரலால சபையவே அப்படியே நடுங்க வச்சுட்டாருங்க.
ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சமென்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சமென்று வருபவரை தள்ளாத தேவன்.
அர்மிதா, நான் பெண்ணில் சர்ச்சிலிருந்து வந்துள்ளேன். நான் ஒரு பாட்டு பாட போறேன்.
ஆலயத்தில் அன்று வந்திருந்த அனைவரையும் அசர வைத்த ஒரு ஆறு வயது சிறுமி அருணிதா மிக மிக சிறப்பாக பாடினார்கள், மனப்பாடமாக பாடினார்கள். கிட்டத்தட்ட டான்ஸ் ஆடிக்கிட்டே போனாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிறந்தாச்சு, பாலரேசு பிறந்தாச்சு, நம் பாவம் போக்க வந்தாச்சு, நம் பாவம் போக்க வந்தாச்சு. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம். பாலரேசு பூமிக்கு வந்தாரே. தாம் தைல தாம் தைல தாம் தைல தெய்வத்திலே வெத்தலைய ஊரடிலே மாட்டு தொழுவத்திலே பாலரேசு பிறந்தாச்சு, பாலரேசு பிறந்தாச்சு, நம் பாவம் போக்க வந்தாச்சு, நம் பாவம் போக்க வந்தாச்சு. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
கூடலூர் பெனியல் சபையின் இளம் பாடகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு குரூப் சாங்க மிக அழகாக பாடினார்கள். அதை தான் நீங்க இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இவங்க தாங்க கூடலூர் சீலோவம் சபையின் போதகர் திரு ஜேம்ஸ் அவர்களோட மனைவி திருமதி ரூத் அம்மாள். பேத்தியோட அருமையான ஒரு பாடல் பாடினாங்க. அந்த பாட்டு எப்படின்னு கேளுங்க.
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
முன்னே கண்ணே கண்ணுறங்கு, அன்னை மரியின் செல்வமே, விண்ணக தேவ திலகமே.
வானதூத சேனைகள் பாடும், புல்மீது பனிதூவும் பாடும், நம்மை மீட்கவே. உலகெங்கும் செல்வோம் அவர் அன்பை கூறிட, உலகெங்கும் செல்வோம் அவர் அன்பை கூறிட, ஒளியாய் பணியாய் வாழ்ந்திடுவோம். வானதூத சேனைகள் பாடும்.
இவங்க தாங்க கூடலூர் சீலோவம் சபையின் போதகர் திரு ஜேம்ஸ் அவர்களோட மனைவி திருமதி ரூத் அம்மாள். பேத்தியோட அருமையான ஒரு பாடல் பாடினாங்க. அந்த பாட்டு எப்படின்னு கேளுங்க.
விக்னேஸ்வரன்.
கோட்டத்திலே நான் நுழைந்து விட்டேன், இனி என்னவோ கலங்காதே, எந்த தீங்கும் தீண்டாதே. எந்த கோட்டத்திலே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் கலங்காதே, எந்த தீங்கும் தீண்டாதே.
மனக்கவலை இல்ல, மாளிகையும் இல்ல, மகுடமும் இல்ல. மன்னவர் வந்தாரு, மனக்கவலை இல்ல. அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமாய் மாறும், இனிமே துக்கம் எல்லாம் சந்தோஷமாகும். அடடா திண்டாட்டங்கள் திண்டாட்டமாய் மாறும், இனிமே துக்கம் எல்லாம் சந்தோஷமாகும். நம்மோடு உறவாட ஒரு பாலனாய் சூதுவாதும் ஏதும் இல்லாமலே, நம்மோடு உறவாட ஒரு பாலனாய் சூதுவாதும் ஏதும் இல்லாமலே, இயேசு என்ற நாமம் என்றென்றும் எப்போதும் வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். கண்டதும் காட்சி கொண்டதும் மீட்சி, அநீதியும் ஓடி போச்சு நீதியாச்சு. முந்தின ஆதாம் வந்து பாவத்தையே தந்தா, பிந்தின நாள இயேசு மோட்சத்தையே தந்தா.
பாதைக்கு வெளிச்சமல்லோ, வேலைக்கு தீபமல்லோ, உங்க வசனம் மனமகிழ்ச்சியா இல்லாம போனா என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். உங்க வசனம் மனமகிழ்ச்சியா இல்லாம போனா என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். மரண இருளில் நடக்கின்ற போது கோலும் தடியுமாக தெரிந்ததையா உம் வசனம். மரண காலத்தில் நடக்கின்ற போது கோலும் தடியுமாக தெரிந்ததையா உம் வசனம். துன்பத்தின் பாதையிலே நடக்கின்ற போது உயிர் விட்டு உயர்த்துதையா உம் வசனம் தானையா. உயிர் விட்டு உயர்த்துதையா உம் வசனம் தானையா. உங்க வசனம் மனமகிழ்ச்சியா இல்லாம போனா என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். உங்க வசனம் மனமகிழ்ச்சியா இல்லாம போனா உயர்த்துதையா உம் வசனம். காலமெல்லாம் கனி கொடுத்து உயர்த்துதையா உம் வசனம்.
நாள்தோறும் உம்மை பாடிடுவே, நாள்தோறும் உம்மை பாடிடுவே. என் பலனே, என் கோட்டையே, என் கன்மலையும் நீரே.
உனக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். இல்லையே. கர்த்தரை போல வல்லமையுள்ளவர் எவருமே இல்லையே. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் பூமியில் இல்லையே. கர்த்தரை போல வல்லமையுள்ளவர் எவருமே இல்லையே. வியாதி சொல்லாம போனதையா ஓடி நிழலை தொட்டதுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. உள்ளத்தில கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தார். பெரிய பெரிய காரியம் அது நடக்கும்.
பெத்தலகேமுக்கு போறேன், ஏ ரட்சகரை காண ஓடி போறேன். வீசும் பனிக்காற்று ஊசி போல குத்துது, மேசியாவை காண என் நெஞ்சம் துடிக்குது. வீசும் பனிக்காற்று ஊசி போல குத்துது, மேசியாவை காண என் நெஞ்சம் துடிக்குது. தேவதூதன் சொன்னானே குட் நியூஸ், என்னை பார்த்து சிரிக்கிறாரே குழந்தை இயேசு. தேவதூதன் சொன்னானே குட் நியூஸ், என்னை பார்த்து சிரிக்கிறாரே குழந்தை இயேசு. பெத்தலகேமுக்கு போறேன், என் ரட்சகரை காண ஓடி போறேன். பெத்தலகேமுக்கு போறேன், என் ரட்சகரை காண ஓடி போறேன். வீசு பனிக்காற்று ஊசி போல குத்துது, மேசியாவை காண என் நெஞ்சம் தடிக்குது. தேவதூதன் சொன்னானே என்ன பார்த்து சிரிக்கிறார் குழந்தை இயேசு. மூன்றாவது பரிசு அறிவிக்கிறேன். சாலமோன் பிரதர், சாலமோன் அவங்க ஒய்ஃபு.
வந்திடுவோம் வந்தூத சேனைகள் பாட.
மல்டி பர்பஸ் யூஸுங்க. இரண்டாவது பரிசு பிளஸிங் சர்ச்சை ரேவதி, ரேவதி சிஸ்டர். ஹalleluya. இவர்கள் பாடிய பாடல் மலையாள பாடலாக இருந்தாலும் வீட்டு அந்த வகையில் சகோதரி மிகவும் அருமையாக பாடினார். கொஞ்ச நேரம் தான் பாடினாலும் இவங்க மிக அருமையாக பாடினாங்க. இவர்களுக்கு இந்த ஒரு அருமையான ஹalleluya.
கிட்டத்தட்ட எண்ணூறுரூவா மதிப்புள்ளதை வந்து அண்ணன் வந்து நல்ல பெருந்தன்மையோட ஐநூறு சத்து கொடுக்குறாரு. அதனால இன்று சிறப்பாக பாடப்போகும் ஒரு பாடகருக்கோ பாடகிக்கோ இந்த ஹாட் பாட்டில் கிடைக்க போது அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு நம்ம கூடலூர்ல பார்ப்போம். அடுத்தபடியாக முதல் பரிசு சூப்பர் சிங்கர்ல வீடெல்லாம் கொடுக்குற மாதிரி எங்களால் கொடுக்க முடியாது. இருந்தாலும் ஜோஷுவா அண்டு அந்த பாப்பா மிகவும் அருமையான ஒரு டேலண்ட், அருமையாக பண்ணீங்க, சூப்பராக இருந்துச்சு. பீட்னாலும் சரி அந்த பிச்சு எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணாங்க. ஆகவே இவர்களுக்கு ஒரு அருமையான பரிசு வாங்கிக்கோங்க. நம்ம கூடலூர்ல இன்னைக்கு நடக்க போற கீதாராதனைக்காக மூணு பரிசு வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரு, சூப்பரான ஸ்பீக்கருங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அருமையான ஸ்பீக்கர் அண்ணன் கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி பேர் நானே சியோ சியோமி என்ற கம்பெனியை சேர்ந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருங்க, செமையா இருக்குங்க.
சியோமி.
பாருங்க இந்த ரிசல்ட்டை பாருங்க. நல்ல டான்ஸராகவும் இருக்கிறார், நல்ல சிங்கர், நல்ல டான்சர், நல்ல பெர்ஃபார்மர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு டேலண்ட்.
மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே, துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் அதிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் அதிபனை போற்றி.